ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 43வது பாடல். இந்த பாடல் தீமைகள் ஒழிய சொல்ல வேண்டிய பாடல். நம்மை சுற்றி இருக்கிற தீமைகள்லாம் நம்மளை விட்டு விலகணும்னு வேண்டி இந்த பாடலை சொல்லணும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத் திருந்தவளே. இந்த பாடலோட பொருள், பரிபுர சீரடினா சிலம்பினை அணிந்த சிறிய திருவடிகளை உடையவளே. உலகத்தை படைத்த அன்னையின் வடிவு மிக பெரிது. ஆயினும் நம் போன்ற சிறியோர்களும் காணும் வண்ணம் அவள் அழகிய சிறு குழந்தை வடிவில் காட்சி தருகிறாள். அன்னையை சிறு குழந்தை வடிவில் மனதில் எண்ணி பாருங்கள். ஆஹா, எத்தனை அழகிய திருக்காட்சி இது! பாசாங்குசை பஞ்சபாணி, பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தியவளே, ஐந்து வித மலர்களால் ஆன அம்புகளை உடையவளே. அன்னையின் கையில் பாசம் எதற்காக, அங்குசம் எதற்காக? உலகியல் பந்தங்களில் நம்மை பிணைப்பதற்காக பாசத்தையும், பின்னர் அப்பந்தங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக அங்குசத்தையும் ஏந்தி இருக்கின்றாள். சரி, ஐந்து வித மலர்கள் எதற்காக? முன்னரே இதை பற்றி பேசியிருக்கின்றோம். அவளை சரணடைந்தால் நமது ஐந்து வித புலன்களையும் அடக்கி ஆள்பவள் அவளே. இதையே பஞ்சபாணி என்னும் திருக்காட்சி உணர்த்துகின்றது. இன்சொல் திரிபுர சுந்தரி, இனிமையான சொற்களை பேசும் திரிபுர சுந்தரியே. அன்னை என்றென்றும் மக்களிடம் அன்பு பூணுபவள். எனவே இன்சொல் உடையவள். சிந்துர மேனியல், செந்தூர வண்ண மேனியை கொண்டவள் அப்படின்றாங்க. தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச, தீமையான நெஞ்சம் கொண்டவர்கள் முப்புறங்களையும் ஆண்ட அசுரர்கள் வஞ்சகர்கள் அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர். வஞ்சகர்களான அசுரர்கள் அஞ்சும்படி மேருமலையை வில்லாக வளைத்து ஏந்திய கையையுடையவரும் எரியும் நெருப்பினையொத்த திருமேனியை கொண்டவருமான ஈசன் சிவபெருமானின் செம்பாகத்து இருந்தவளே, சரிபாதியாக இடப்பாகத்தில் அமர்ந்தவளே அபிராமி அன்னையே. என்ன ஒரு அழகிய வரிகளால அபிராமி பட்டர் அன்னையை துதித்து பாடியிருக்காருங்க. நீங்களும் இந்த பாடலை பாடி அன்னையை வேண்டி வாங்க. உங்களை சுத்தி இருக்கிற தீமைகள் எல்லாம் நீங்க பெற்று நன்மைகளை பெறுவீங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.